தந்தை மகன் ஆவின் பெயராளி ஆமீன் யோவான் எழுதிய நேரத்தில் இந்த வாசகம் அதிகாரம் பத்து வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய அக்காலத்தில் இயேசுவின் மேல் எரிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர் இயேசு அவர்களை பார்த்து தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன் அவற்றுள் எச்செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார் யூதர்கள் மறுமொழியாக நற்செயல்களுக்காக அல்ல இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல் எறிகிறோம் ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கி கொள்கிறாய் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா கடவுளுடைய வார்த்தையை பெற்று கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள் மறைநூல் வாக்கு என்றும் அழியாது அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லி கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம் நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம் ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடனும் என் செயல்களையாவது நம்புங்கள் அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார் இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள் ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார் யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார் பலர் அவரிடம் வந்தனர் அவர்கள் யோவான் அருமடையாளம் எதையும் செய்யவில்லை ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசி கொண்டனர் அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவேவோ மகப்புகழ் அன்பான சகோர சகோரியை இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை இன்று நட்சத்திரப்பான கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயங்களை செய்கிறார் என்ன விஷயம் கடவுள் கடவுளின் மகன் கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படிங்கிற விஷயத்த அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட எடுத்துரைக்கிறாரு ஓகேங்களா ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும் ஓகேங்களா அதுவும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு பாருங்க யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டாங்களோ அவங்க எல்லாருமே தெய்வங்கள் ஸோ நாமளும் என்ன பண்ணணும் கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளணும் ஓகேங்களா தந்தை மகன் தூ யாவின் ஆமீன்